தமிழ்நாடு முழுவதும் கோடை வெயில் அதிகரித்து வரும் நிலையில் திருச்சியில் நூற்று இரண்டு டிகிரி ஃபாரன்ஹீட் வெயில் பதிவாகியுள்ளது. கூடுதல் தகவல்களை தருவதற்காக செய்தியாளர் இளவரசன் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் இளவரசன், திருச்சியை பொறுத்தவரை நூற்று இரண்டு டிகிரி ஃபாரன்ஹீட் அளவிற்கு வெப்பம் பதிவாகி இருக்கிறது. மக்கள் தங்களை வெயில்களிலிருந்து வெயிலிருந்து பாதுகாத்துக் கொள்ள என்ன மாதிரியான வழிமுறைகளை மேற்கொண்டு வருகிறார்கள்? வானிலை மையம் இது குறித்து என்ன சொல்கிறது? தகவல்களை பதிவு செய்யுங்கள்.
கண்டிப்பா வினோத், திருச்சியில வந்து இன்று நூத்தி ரெண்டு டிகிரி வெயில் பதிவாகி உள்ளது. அதாவது மார்ச் மாத கடந்த கடந்த வாரத்தில் வந்து பத்து நாட்களாக வந்து நூறு டிகிரிக்கு மேல் சதம் அடித்தது. தமிழகத்தில் வந்து பத்துக்கும் மேற்பட்ட மாவட்டங்களில் நூறு டிகிரிக்கு மேல வந்து பதிவாகின நிலையில் வந்து திருச்சியில் வந்து இன்று நூத்தி ரெண்டு டிகிரி வந்து வெயில் பதிவாகி உள்ளது. திருச்சியை பொறுத்தவரை ஒரு புறம் வந்து மக்களவைத் தேர்தலுக்கான அனல் பறக்கம் பிரச்சாரம் வந்து சூடுபிடித்திருக்கும் அதே நேரத்தில் வந்து கோடை வெயிலும் வந்து அதிகரித்து காணப்படுகிறது. இதனால் மதிய நேரங்களில் வந்து பொதுமக்கள் சாலைகளில் வந்து அதிகமாக நடமா நடமாடாமல் வீட்டுக்குள்ளேயே முடங்கி கிடக்கின்றனர். இதனால் சாலைகள் வெறிச்சோடி காணப்படுகிறது. வேட்பாளர்களும் அந்த மதிய ஒரு மணிக்கு மேல் வந்து இரண்டு மூன்று மணி வரை வேட்பாளர்களும் தங்களது பிரச்சாரத்தை வந்து சற்று தள்ளி வைத்து மாலை நேரங்கள் பிரச்சாரத்தை நடத்தி வரும் நிலையில் இன்று வந்து வானிலை மையம் சார்பில் நூத்தி ரெண்டு டிகிரி திருச்சியில் பதிவாகிறது தற்போது தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் இந்த கோடை வெயிலின் தாக்கம் இன்னும் ஒரு வாரத்திற்கு வந்து இன்னும் அதிகரிக்கும் என கூறப்படும் நிலையில் தொடர்ந்து Trichy மா மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலும் இந்த அனல் பறக்கும் கோடை வெயில் சுற்றி இருப்பதிலிருந்து தங்களை காத்துக்கொள்ள பொதுமக்கள் வந்து பழங்கள் மற்றும் தர்பூசணி உள்ளிட்ட நீர்ச்சத்து பழங்களை அதிக அதிக அளவு சாப்பிடுவதற்கு வந்து ஆர்வம் காட்டுகின்றனர். இதனால் வியாபாரிகளும் தங்களுக்கு அதிக அளவு வந்து நீர்ச்சத்து பொருட்கள் தங்கள் விற்பனையாவதால் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். தொடர்ந்து வந்து இந்த கோடை வெயிலின் தாக்கத்தில் வந்து இன்னும் ஓரிரு தினங்கள் வந்து இதை விட அதிகரிக்கும் எனவும் வானிலை ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர். வினோத்.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி இளவரசன்.